வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வாராரையா வாராறு கருப்பரிங்கே வாராறு, வாராரையா வாராறு கருப்பரிங்கே வாராறு, வாராரையா வாராறு கருப்பரிங்கே வாராறு, வாராரையா வாராறு கருப்பரிங்கே வாராறு. அள்ளி முடிச்ச கொண்டையப்பா அழகு மீசை துள்ளுதப்பா, அள்ளி முடிச்ச கொண்டையப்பா அழகு மீசை துள்ளுதப்பா, வல்ல வேட்டி பட்டுடனே வாராரையா ராஜா போலே வாராரையா வாராறு கருப்பரிங்கே வாராறு, வாராரையா வாராறு கருப்பரிங்கே வாராறு. ஆளுயரம் அறிவாழம் அதுக்கேத்த கம்பீரமாம், ஆளுயரம் அறிவாழம் அதுக்கேத்த கம்பீரம், காலியிலே முள்ளுச்செருப்பாம் கருப்பனுக்கே தனிச்சிறப்பாம், காலியிலே முள்ளுச்செருப்பாம் கருப்பனுக்கே தனிச்சிறப்பாம். வராரையா வாராரே கருப்பரிங்கே வாராரே, வாராரையா வாராரே கருப்பரிங்கே வாராரே. வீச்சறிவாள் கையில் உண்டு வேகமான குதிரையுண்டு, வீச்சறிவாள் கையில் உண்டு வேகமான குதிரையுண்டு, சுற்றி வரும் பகையளிக்க சுக்கு மாந்தடியும் உண்டு, சுற்றி வரும் பகையளிக்க சுக்கு மாந்தடியும் உண்டு. வாராரையா வாராறு கருப்பரிங்கே வாராரு, வாராரையா வாராறு கருப்பரிங்கே வாராரு. இடுப்பிலே சலங்கையுண்டு இடிமுழக்க சிரிப்பும் உண்டு, வாக்கிலே வலிமையுண்டு வற்றாத கருணையுண்டு, வாக்கிலே வலிமையுண்டு வற்றாத கருணையுண்டு. வாராரையா வாராறு கருப்பரிங்கே வாராரு, வாராரையா வாராறு கருப்பரிங்கே வாராரு. கையிலே சவுக்குமுண்டு கனகமணி சலங்கையுண்டு, கையிலே சவுக்குமுண்டு கனகமணி சலங்கையுண்டு, பார்க்கடலில் வள்ளி கொண்ட பரந்தாம நாமம் உண்டு, பார்க்கடலில் வள்ளி கொண்ட பரந்தாம நாமம் உண்டு. வாராரையா வாராறு கருப்பரிங்கே வாராறு, வாராரையா வாராறு கருப்பரிங்கே வாராறு. சந்தனம் உண்டு செவ்வாதுண்டு சாம்பிராணி வாசம் உண்டு, சந்தனம் உண்டு செவ்வாதுண்டு சாம்பிராணி வாசம் உண்டு. சம்பங்கி ரோஜா முல்லை மணக்குதப்பா இங்கே இப்போ, சம்பங்கி ரோஜா முல்லை மணக்குதப்பா இங்கே இப்போ. வாராரையா வாராறு கருப்பரிங்கே வாராறு, வாராரையா வாராறு கருப்பரிங்கே வாராறு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.